பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பொறுப்புடன் செயல்படும் மீனராசி நேயர்களே, இந்த மாசி மாதம் தங்களுக்கு நல்ல சிறப்பான மாதமாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரித்து தனது பார்வையின் வாயிலாக தங்களின் 7ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம், 11ஆம் இடம் இவைகளை பார்வையிடுகிறார். குடும்பத்தில் வாழ்க்கையில் நெடுநாட்களாக இருந்து கொண்டே இருந்த குழப்பங்களும் சிக்கல்களும் குருவின் பார்வையால் சமாளித்து நல்ல ஒரு நிகழ்வையும் மகிழ்ச்சியையும் கொள்வீர்கள். மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். இணக்கமாகி ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அதன் மூலம் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வியாபாரம், பணவரவு, பொருளாதாரத்தில் மேன்மை இவை அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். பணத்தில் வரவு அதிகரிக்கும். செலவுகள் நல்ல செலவுகாக செய்வீர்கள். இந்த நேரத்தில் கையிலிருந்து விரயமாகும் பணத்தை குடும்பத்தில் சுப விரயமாக மாற்றுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மற்றும் மனநிறைவும் பெறுவீர்கள். திருமணம் எதிர்கொண்டிருப்பவர்களுக்கு வரன் தேடி வரும், அதிக அழைப்புகள் வரும். இந்த நேரத்தை தாங்கள் சுப நிகழ்வுகளுக்கும் சுக நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. கடன் வாங்குவதையும் பிறருக்கு ஜாமீன் செய்வதையும் தவிர்த்தல் வேண்டும். இல்லையென்றால் தடம் புரளச் செய்யும் நிகழ்வுகள் நடக்கும். தங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் நாம் சில மருத்துவ செலவுகளுக்கு அதிக விரய செலவுகளை உண்டாக்கும் வாய்ப்பு உண்டாகும். சனி பகவானும் சூரியனும் தங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் சிறு சிறு உபாதயங்களும் செயல்களில் தேக்கங்களும் உண்டு பண்ணுவார்கள். தாங்கள் தைரியத்துடனும் நிதானமுடனும் செயல்பட்டால் மற்ற கிரகங்களின் நல்ல பார்வையின் மூலமாக அவை அனைத்தையும் எளிதாகவும் சுலபமாகவும் மேற்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக நிறைவேற்றாமல் இருந்து வந்த வேண்டுதல்கள் மனநிறைவுடன் நிறைவேற்றி குடும்பத்துடன் மகிழ்ச்சி பெறுவீர்கள். அதன் மூலம் வீண் குழப்பங்கள் விலகும். பெரிய மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் நிகழும். புதிய நற்செய்திகளை பெறுவீர்கள். பணியில் இருப்பவர்கள் சக பணியாளர்களிடம் மற்றும் மேல் அதிகாரிகளிடம் வீண் தர்க்கத்தை தவிர்ப்பது மேன்மை தரும். தொழில் புரிவோர் உழைப்பாளர்களுக்கு சலுகைகள் கொடுத்து வேலை வாங்குவதன் மூலம் தொழிலில் மேலும் மேலும் வருவாயும் மேன்மையும் அடைய வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாகவும் மற்றும் வேலை ரீதியாகவும் உங்களுக்கு குழப்பத்தையும் சிறு சிறு தேக்கங்களையும் ஏற்பட்டு வந்தாலும் சுக்கிரனும் குருவும் தங்களுக்கு நல்ல ஒரு பலமாக சஞ்சரிப்பதால் தாங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டிய ஒரு வாய்ப்பு இல்லை. அவை அனைத்தையும் இந்த சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவானின் நல்ல பலமான பார்வையும் செயலும் உங்களை உயர்த்தி செல்லும். நீங்கள் நல்ல நிலையை அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் மேலும் சிரத்தையும் பயிற்சியும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அவ்வாறு செய்தால் அவர்கள் எண்ணிய இடத்தை எட்டும் வாய்ப்பு உண்டாகும். மீனராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தி மற்றும் யோக நரசிம்மரை மனதார வேண்டி தரிசித்து வந்தால் இந்த நடக்கக்கூடிய இந்த மாதம் கஷ்டங்கள் இல்லாது கஷ்டங்களை குறைக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாகவும் தங்களுக்கு தைரியம் அளிக்கக்கூடிய மாதமாகவும் நிகழும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.